சமீபத்தில் ஐரோப்பாவில் ஒரு நாட்டுல முஸ்லிம்களுடைய வேதம் குர்ஆனை எரிச்சாங்க. குர்ஆன் தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லி முதல்ல குர்ஆனை ஒருத்தர் எரிச்சார். அப்புறம் கூட்டம் கூட்டமா வந்து குர்ஆனை எரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப குர்ஆனை எரிக்கிற கூட்டம் அந்த திடல்ல அதிகமாயிட்டே போச்சு. இதை யாருமே பெருசா கண்டுக்கல. அப்ப ஒரு முஸ்லிம், அங்க இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய இளைஞர், அவர் பேஸ்புக்ல ஒரு பதிவை போட்டாரு. நான் நாளைக்கு எந்த திடலில் கூட்டமாக நின்று முஸ்லிம்களுடைய வேதமான குர்ஆனை எரித்தார்களோ அந்த திடல்ல இந்த நேரத்தில் ஒரு 10 மணி அப்படிங்கறத மேற்கோள் காட்டி 10 o'clock நான் அங்கு வந்து எங்களுடைய வேதத்தை எரித்தவர்களின் வேதத்தை நான் எரிப்பேன் அப்படின்னார். யாரு எங்களுடைய வேதத்தை எரிச்சாங்களோ அவர்களுடைய வேதத்தை நான் எரிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. யதார்த்தத்துல நமக்கு இது நியாயமா தானே தெரியும், அப்படிதானே? நியாயமா தானே தெரியும். என் வேதத்தை எரிச்ச ஒருவனுடைய வேதத்தை அவனுக்கு பகரம் செய்யறது என்னது? அவன் வேதத்தை அழிக்கிறது. நம்மள ஒருத்தன் அடிச்சானா அவனை திரும்ப அடிக்கிறது. நம்மள ஒருத்தன் பல்ல உடைச்சானா அவன் பல்ல திரும்ப உடைக்கிறது. இது நியாயமான விஷயம் தானே? யாரு ஆரம்பிச்சா, யாரு முதல்ல அடிச்சா, அவன் அடிச்சதுனால இவன் திரும்ப அடிச்சான் இப்படின்னு நியாயம் பேசுவோம். அப்ப எல்லாருடைய பார்வையிலையும் ஆமா, குர்ஆனை எல்லோரும் எரிச்சதுனால இவர் அவர்களுடைய வேதத்தை எரிக்க போகிறார் அப்படின்னு ஒரு பார்வைப்பட்டுச்சு. மீடியா, போலீஸ், மிலிட்டரி எல்லாம் வந்து சுத்தி நின்னுட்டாங்க. அவர் சொன்ன நேரத்தில் அங்க வந்தார். அவர்களுடைய வேதத்தையும் கையில எடுத்துட்டு வந்தார். எடுத்துட்டு வந்து கையில கொஞ்சம் பெட்ரோலையும் ஒரு லைட்டரையும் வச்சுக்கிட்டாரு. எல்லாரும் போக்கஸ் பண்றதுக்கு அவர் அதை எரிக்க ஆரம்பிச்சோன்னா அவர் அரெஸ்ட் பண்ணி இவர் இந்த வேதத்தை எரிச்சிட்டாருன்னு எல்லா மீடியாக்கள்லையும் பேசுறதுக்கு தயாரா இருந்தாங்க. அவர் எல்லாத்தையும் கையில வச்சுட்டு போலீஸ் அப்படி நெருங்கி வரும்போது அவர் சொன்னார், என் மனசு இதை எரிக்கணும்னு தான் சொல்லுது. ஏன்னா நான் ஓதுற குர்ஆன பல வாரங்களாக இங்க நின்று கூட்டம் கூட்டமா எரிச்சாங்க. என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். நான் படிக்கிறேன், நான் நம்புற குர்ஆன அவங்க எரிக்கிறாங்கன்னா அவங்களை பழி வாங்குறதுக்கு, அவர்களுக்கு பகரம் செய்யறதுக்கு நான் அவங்களுடைய வேதத்தை எரிக்கணும்னு தான் என் மனசு சொல்லுது. நியாயமான நிறைய பேர்களுக்கு அது நியாயமாகத்தான் தெரியும். ஆனா என் மனசே இதை எரிக்கணும்னு சொன்னாலும் என்னால இதை எரிக்க முடியாது. அவர் சொன்னாரு, என் மனசு சொல்லுது என் வேதத்தை எரிச்சதுக்கு பகரமா அவர்களுடைய வேதத்தை எரிக்கணும்னு, ஆனா என்னால இதை எரிக்க முடியாது அப்படின்னாரு. அப்ப மீடியா எல்லாரும் கேட்டாங்க, ஏன் எரிக்க முடியாது, ஏன் எரிக்க முடியாதுன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், இவ்வளவு நாளும் எந்த குர்ஆனை அவர்கள் எரித்தார்களோ அந்த குர்ஆன் சொல்லுது, அந்த குர்ஆன் சொல்லுது அவர்களின் வேதத்தையும் நம்ப வேண்டும் என்று சொல்லுது.
சூரத்துல் பக்கராவினுடைய அலிஃப் லாம் மீம் ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك. நம்பிக்கையாளர்களின் அடையாளம் என்ன தெரியுமா நபியே? நம்பிக்கையாளர்களின் அடையாளம் என்ன தெரியுமா நபியே? அவர்கள் உங்களின் மீது இறக்கப்பட்ட குர்ஆனையும் நம்புவார்கள், உங்களுக்கு முன்னால் இறக்கப்பட்ட இயேசு என்று கிறிஸ்தவர்களால் சொல்லப்படுகிற ஈசா நபிக்கு இறக்கப்பட்ட இஞ்சிலையும் பைபிளையும் நம்புவார்கள். அதற்கு முன்னால் உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற யூத சமுதாயம் மூசா நபிக்கு இறக்கப்பட்ட தோரா என்று யூதர்களால் சொல்லப்படுகிற தௌராத்தையும் நம்புவார்கள். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஜபூரையும் நம்புவார்கள். யார் ஈமான் கொண்டவர்கள் தெரியுமா? உங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் அவர்கள் நம்ப வேண்டும், உங்களுக்கு முன்னால் இறக்கப்பட்ட நபிமார்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் நம்ப வேண்டும் என்று இந்த குர்ஆன் சொல்லுகிறது. எனவே எந்த வேதத்தை நீங்கள் பிரச்சனை என்று எரித்தீர்களோ அந்த வேதம் சொல்கிறது உங்களின் வேதத்தை எரிக்க கூடாது என்று. வேதங்களில் வேண்டுமானால் மாறுதல்கள் இருக்கலாம், வழிபாட்டு முறைகளில் வேண்டுமானால் மாறுதல் இருக்கலாம், அதை உங்களுக்கு சாதகமாக சில சட்டத்திட்டங்களை மாற்றி அமைத்திருக்கலாம். வேதம் என்கிற பார்வையில் எங்களுக்கு முன்னால் இறக்கப்பட்ட நபிமார்களையும் நாங்கள் நம்ப வேண்டும், வேதத்தையும் நம்ப வேண்டும் என்று எங்களுக்கு குர்ஆன் சொல்லுகிறது என்பதை அவர் சொன்னதற்கு பின்னால் அங்க சுத்தி இருந்த நிறைய பேர் அது வரைக்கும் எரிக்கிறதுக்குன்னு தான் குர்ஆனை வாங்கி வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து படிப்பதற்கு என்று பல்லாயிரக்கணக்கானவர்கள் குர்ஆனை வாங்கி படித்தார்கள் என்று டென்மார்க்கினுடைய வரலாற்றிலே கடந்த ஆண்டு நடந்ததை நாம் எல்லாம் படித்திருக்கிறோம். அப்போ குர்ஆன் சொல்லுகிறது பிற சமுதாயத்தை மதிக்க வேண்டும் என்பதல்ல, அவர்களின் தலைவர்களையும் மதிக்க வேண்டும், அவர்களுக்கு அருளப்பட்ட வேதத்தையும் மதிக்கணும். முஸ்லிம்களுக்கான இறைவன் அல்லாஹ் என்பதல்ல, அல்லாஹ் என்பது இறைவன் என்பது முஸ்லிம்களுக்கானவன் மட்டுமல்ல என்பதை குர்ஆனை நமக்கு சொல்லும். சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் சொல்லுவான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ. இப்ராஹிம் சொன்ன நேரத்திலே அலைஹிஸ்ஸலாம், ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா, இறைவா இந்த பூமியை நீ அமைதி பெற்ற பூமியாக ஊராக நீ மாற்றிவிடு என்று மக்காவிலே நின்று துஆ செய்தார்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம். வர்சுக் அஹ்லஹு மினத் தமராத், இங்கே வருபவர்களுக்கு நீ கனிவைகைகளை உணவாக கொடு. மனாமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யாரெல்லாம் இறைவனை கொண்டு அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, மறுமையை கொண்டு நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அமைதியையும் உணவையும் இந்த ஊரிலிருந்து வழங்க வேண்டும் என்று இப்ராஹிம் நபி அவர்கள் துஆ செய்தார்கள். அப்ப இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை என்ன தெரியுமா? நம்பிக்கையாளர்களுக்கு, மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, மக்காவுக்கு வர்றவங்களுக்கு நீ அமைதியையும் விசாலமான உணவையும் கொடுக்கணும்னு இப்ராஹிம் நபி துஆ செய்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னா, இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை என்பது மூமின்களுக்காக மட்டும் இருந்தது. அல்லாஹ் சொன்னான், கால வமன் கஃபர, யார் என்னை நிராகரித்தார்களோ அவர்களுக்கும் நாம் வழங்குவோம் என்று சொன்னான். அதனால அல்லாஹ் மத சமயத்தை பார்த்து இந்த உலகத்திலே அருள் செய்வதில்லை என்பதை அல்லாஹ் சொன்னதற்கு பின்னால் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்கிற ஒரு முஃமினால், ஒரு முஸ்லிமால் தன்னுடைய வளங்களை முஸ்லிம்களுக்கு மட்டும் வழங்குவோம் என்று, தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற நியமத்துகளை முஸ்லிம்களில் மட்டுமே கூட்டு சேர்ப்போம் என்று சொல்ல முடியாது என்பதை குர்ஆன் சொல்லி இருக்கிறது.